எல்லாருக்கும் வணக்கம். நியூஸ் ஓப்பன் பண்ணாலே வந்து விஜய் அண்ணா டாபிக் இல்லாமல் ஒரு அரசியலே கிடையாது. விஜயண்ணா சுற்றி அரசியல் இருக்கா, இல்லை அரசியலில் விஜயண்ணா இருக்காரா, இல்லை விஜயனால் தான் இந்த அரசியலே நடக்குதா அப்படின்றது மாதிரி தான் இருக்கு இப்போ. ஏன்னா இப்போ காலையில் ஒரு நியூஸ் பார்த்தோம். இப்போ விஜயண்ணாவோட வண்டியை பறிமுதல் பண்ண சொல்லிட்டாங்க கோர்ட்டு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆக்சுவலி தெரிஞ்சது தான். அதுக்கு ஏன் அதுக்கு இன்னும் எஃப்ஐஆர் கூட போடாமல் இருக்கீங்கன்னு கூட கேட்டிருக்காங்க. அந்த வண்டி ஓடும்போது நம்ம பசங்க வந்து கூடயே போகும்போது ஸ்லிப்பாகி கீழே விழுந்ததுனால இல்லை ஏன் இது எல்லாம் நடக்குதுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் அப்பப்போ பண்ண வேண்டியது. இப்போ இவங்க இவ்வளோ டிலே பண்ணி பண்ணுறதெல்லாம் ஏன்னே தெரியல, என்ன ப்ராப்ளமும் தெரியல. அது பாட்டுன்னு அந்த வண்டி அங்கே இருக்கு. இப்போ அதனால எந்த ஒரு சேதமும் ஆகலை. அது வந்து விஜய் மேல தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் அந்த வண்டியை பறிமுதல் பண்ண சொல்லியிருக்கீங்க. நீங்க அந்த பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுன்னு நீங்கள் அப்படி ஒரு பிளான் பண்ணி பண்றீங்களான்னு தெரியல. எனிவே இது ஏதோ ஒரு பிளான் பண்ணி தான் நடக்குது எல்லாமே. அது எல்லாருக்குமே தெரியும், மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அப்புறம் இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, விஜயநகர்லேருந்து ஒய் பிரிவுக்கு அப்புறம் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக Y+ அல்லது Z+ பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி பரிந்துரை பண்ணப்பட்டிருக்கு மத்திய அரசுலேருந்து. இது நல்ல விஷயம்தான். ஏன்னு தெரியும், இப்போ பிரச்சாரத்துக்கு முன்னாடி ஒரு பர்சன் வந்து அந்த வீட்டு மொட்டை மாடில இருந்து தான் அந்த பிரச்சனை இஷ்யூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக ப்ளஸ் கரூர் இஷ்யூனாலேயும் அந்த பிரச்சனை இருக்கு. அது கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா? அது வந்து இஷ்யூ நடந்துச்சு, அதனால நம்ம கேட்குறோம். இதில் வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ அவர் கேட்குறான்னா அவருக்கு தேவைப்படுதுன்னு அவர் கேட்குறாரு. ஆனால் வச்சு வச்சு ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க. அது என்ன ரீசன் தெரியல. சில பேர் அதை புரிஞ்சுட்டு போறாங்க, சில பேர் இதுதான் சாக்குன்னு சொல்லி போறோம் வரவெல்லாம் அடிக்கிறான். இதுல என்ன அவங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு தெரியல. அதே நம்ம பசங்க என்ன பண்ணா கூட நம்ம பசங்க தான் கேஸ் ஆகுது. ஆனா அவங்க பண்றதுக்கு வந்து ஒரு கேஸுமே கிடையாது. நம்ம நல்லது, நம்ம ஒன்றும் தப்பு இல்லை இல்லையா, இருக்கிறது நல்லது சொல்றோம். அது வந்து நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேஸ் போடுறாங்க. இது எந்த வகையில நியாயம்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஒரு பக்கம் வந்து சீமான் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஒரு பேச்சு பேசினாரு, இப்போ வந்து ஒரு பேச்சு பேசுறாரு. ஒய் பிரிவு பாதுகாப்புன்றது வந்து அவங்க ஒரு ஜட் பிரிவுலாம் வந்து அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அதுல வந்து நம்ம கருத்து சொல்ல முடியாது. அவருக்கு தேவைன்னும் போது அதை கேட்கிறாரு. இப்ப சீமான் எனக்கு வந்து தேவையில்லைன்னு சொன்னாருன்னா அது அவரு இஷ்டம். பட் ஆனா வந்து அந்த இஷ்யூனால வந்து அவரு அந்த துக்கமே இல்லை, அவர் நார்மலா தான் இருக்காரு. அன்னைக்கு ஒரு பேச்சு இங்க ஒரு பேச்சு பேசுறாரு. அதே சைடு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர் என்னடான்னா புசியானந்த் மட்டும் கேஸ் போடுறீங்க, விஜய் மேல போடல, அப்ப நீங்க பயமா? அப்ப எடுத்து எல்லாம் தேடுங்க. ஸோ அவர் மேல இது எனக்கு புரியல, என்ன கான்செப்ட்னு புரியல. ஸோ ஒரு திமுகக்காக இத்தனை பேர் சுத்தி வர்றதுன்றது எனக்கு என்னன்னே தெரியல. அதே மாதிரி இந்த போஸ்ட் ஓட்டுறதும் சரி, இந்த மாதிரி சொல்றாங்கன்னா ஓட்டுறாங்க, அது எந்த நியாயத்துல ஓட்டுறீங்க? ஒன்றும் தீர்ப்பு கீர்ப்பு எதுவுமே வரல, அதுக்குள்ளேயே வந்து விஜய் கொலைகாரன் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி போஸ்ட் ஓட்டுறீங்க. அப்ப அவங்க மாதிரிலாம் நீங்க நடவடிக்கை எடுக்கல, எதுக்கு? அப்ப உங்களுக்கு ஒரு நியாயம், மக்களுக்கு ஒரு நியாயமா? அதுதானே கேள்வி வருது. ஆனா ஒண்ணு சொல்றேன், இனி போக வரும் காலங்கள்ல விஜயனோட எக்ஸ்ட்ரீம் வந்து வேற மாதிரி இருக்க போகுது, அது மட்டும் தெரியும். இப்ப ஏன்னா இப்ப எதிர்கட்சிகள்ல இருந்து எல்லாமே வந்து விஜயனா கூட தான் டைப் பண்ண போறாங்க, அது நடக்கும். இப்ப எல்லாருமே வந்து விஜயனுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க, யாருமே நெகட்டிவா இல்லை. ஆனா சில பேர் உள்ள வண்ணம் பிடிச்சவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா எதுவோ பேசுறாங்க, அதெல்லாம் நம்மளால காதுல வாங்கிக்க முடியாது. அதுக்கான பதில் வந்து விர்ச்சுவல் வாரிஸ் கொடுப்போம், ஓகேங்களா? இப்ப இது ஒரு சாக்கா வச்சுன்னு மாட்டினான்டா, இனி செம்மையா போட்டு இவனு பொழக்கலாம்டா, எப்படா மாட்டுவோம்னு காத்திருந்தாங்களோன்னு தெரியல. அதெல்லாம் ஒரு தப்பான விஷயம். கூட இருக்கிறவங்களே வந்து முதல்ல குத்துறதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் இது கட்சியில இருக்கிறவங்க பண்றது வேறங்க, கூடவே இருந்தவங்க எல்லாம் வந்து பின்னாடி குத்துறது பேசுறதெல்லாம் வந்து ஸோ இப்பதான் அவருக்கு தெரியுது, ஓகே அரசியல் பாலிடிக்ஸ்னா இப்படிதான் அப்படின்னு. இனி அதுதான் நான் சொல்றதுதான் எப்பவுமே என்னன்னு சொல்றேன், இனி வரப்போற காலங்கள்ல அது வேற மாதிரி நடக்கும், அதோட எக்ஸ்ட்ரீம் வேற மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும். விஜய் அரசியல் வேற மாதிரி ஒரு ரூட்ல போகும். இப்ப இந்த நீங்க பஸ் பரிமாற்றம் பண்ணலாம், அவர் மேல கேஸ் போடணும் அப்படி இப்படின்னு சொல்லலாம். கேஸ் எல்லாம் போட முடியாது. நீங்க போட்டீங்கன்னா அது வேற மாதிரி ஆகும். சப்போஸ் நீங்க வேற மாதிரி கேஸ் போட்டீங்கன்னா அடுத்த சிஎம் அவர் தான், கண்ணை மூணுல சிஎம்னே சொல்லுவாங்க. இப்பயே அவர் சிஎம் மாதிரி தான், ஓகேங்களா? அவர் போட்டு எவ்வளவு அடிக்க முடியுமோ அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேல வந்து மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா மக்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் விஜயனாக்கு சப்போர்ட்டா தான் இருப்பாங்க. நீங்க என்ன டிராமா பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, எதை பத்தி பேசுனாலும் சரி, இந்த செருப்பு வந்து இங்க யார் நிறைய பேர் உயிர் போராடுறாங்க, அதுக்காக தான் செருப்பு தூக்கி அடிச்சோம், அவர் பார்க்கணும் தான் ஆச்சுன்னு ஒரு கதை ஒரு கட்டுறது, அவர் வந்து கீழே தண்ணி பாட்டிலே இல்லை மரமரன்றது, வந்து கூட்டமே 2000 பேருன்றது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ஒரு சில்லியான ஒரு விஷயம்தான். நீங்க என்ன வேணா பண்ணுங்க, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும். என்னன்னா அவரும் சொல்லிட்டாரு, யாரையும் பார்க்க வேண்டாம், அவங்க பாட்டு நாங்க பண்ணிட்டோம், நம்ம பாட்டு நம்ம பண்ணலாம். இனி வரப்போற அரசியல்ல வந்து ஒரு புது தாக்கத்தை ஏற்படுத்தும். இப்ப விஜயநாக்கு வந்து இந்த ஜெட் பிரிவு ஒய் பிளஸ் பிரிவு எது இதுல கொடுக்கணுன்றாங்களோ அது அவங்க தனிப்பட்ட விஷயம். ஒருத்தன் அதுக்குன்னு சைலண்டா இருக்கிறான்னு சொல்லிட்டு புச்சி புச்சி அடிச்சுன்னே இருந்தா என்னதான்ப்பா உங்களுக்கு பிரச்சனை?
அதாவது பேசாதவங்களே இப்ப சும்மா போறவங்கன்னா விஜய் வந்து தூக்குல போடணும். விஜய்னால தான் விஜய் ஒரு வருஷம் இந்த சம்மந்தமான பத்திரிகைக்காரன்ற ஒருத்தங்கிறான், அவன்லாம் என்னன்னு தெரியல. அவன் பேசுற பேசலாம் பார்த்தீங்கன்னா சொம்படிக்கிறது ஜால்ரா அடிக்கிறது தான். அது யாருன்னு உங்களுக்கு கூட தெரியும். ஸோ சம்மந்தமே இல்லை. அவன்லாம் வந்து என்ட்ரி ஆயிட்டு வந்து விஜய் என்னை பத்தி பேசுறதெல்லாம் உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா, பேசு. எதுவுமே இல்லாத அவன் தான் பண்ணான், அவன் தான் காரணம்னா அப்ப என்ன புரியல. அந்த இடத்துல யார் பர்மிஷன் கொடுத்தது? ஸோ அது ஒண்ணு இருக்குல்ல, அதை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. விஜய் தான், விஜய் தான், விஜய் தான். ஒருத்தன் மேல ஏறி வந்துட்டு அவன் போட்டு நசிக்க எடுத்தணுன்ற ஒரு மைண்ட்ல இருக்கீங்க இல்லையா? இப்ப அண்ணா பொறுமையா தான் இருக்காரு, வருவாரு. வரும்போது அதுக்கூட இம்பாக்ட் எப்படி இருக்கும்னு பாருங்க. இப்ப பேசணும் பேசணும் எல்லாருக்கும் ஆப்பு கன்ஃபார்ம் தான். வரப்போற விசாரணையிலையும் சரி, இனி போற நடக்கிற அடுத்த கட்ட நகர்வும் சரி, அடுத்த கட்ட பிரச்சாரமும் சரி, அது எப்படி போக போகுது அதை பத்தி ஒண்ணு இருக்கு. இனி வரப்போற நாட்கள்ல அது என்னன்றது பார்த்தாதான் தெரியும். ஆனா ஒண்ணு மட்டும் சொல்றேன், 26ல அண்ணன் தான் சிஎம் வருவாரு, அது மாற்றே கிடையாது. அது என்னன்றதை பார்ப்போம். நீங்க போட்டு அடிக்கிறீங்க இல்லையா, அதை அடிச்சு என்ன பிரயோஜனம்? மொத்தம் சும்மா இருக்கான், எதுவுமே பேச தெரியலன்றதுனால இல்லை, அவனுக்குன்னு ஒரு டைம் வரும், அப்ப ஏந்து நிப்பான். அப்ப பேசணும், எல்லாருமே வாயை கப்பு சிப்புன்னு மூட்டு நிப்பீங்க இல்லையா, அந்த நாள் வரும். ஏன்னா மக்கள் எல்லாருமே நிக்கிறோம். நீங்க என்ன அவதூறு பரப்பினாலும் சரி, என்ன பொய் சொன்னாலும் சரி, அதுக்கான வாய்ப்பே இங்க கிடையாது. மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வாட்டி விஜய் அண்ணா சிஎம் ஆவாரு, அது யாராலையும் தடுக்க முடியாது. இந்த அதுதான் சொல்றது தான். இப்ப சீமானு பேசுறதும் திருமாவளவன் பேசுறதும் இந்த சில பேர் பேசுறதும் வச்சுலாம் நம்ம டக்குன்னுலாம் பண்ண முடியாது இல்லையா? பார்க்கலாம் இனி வரப்போற நாட்கள்ல விஜயனோட மூவ் எப்படி இருக்க போகுதுன்றது. அவர் சோகமா தான் இருக்காரு, அது எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது ஒரு பாயிண்டா வச்சு தப்பு தப்பா பேசுறது, ஒரு மாதிரி பண்றதுலாம் வந்து அது ரொம்ப தப்பு. வண்டி வேற பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான மூவும் அவர் எடுப்பாரு. இனி வரப்போற நாட்கள்ல அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், அடுத்த பிரச்சாரம் எப்போ இருக்கும், இதுக்கான தீர்வு என்ன, இந்த கரூர் மேட்டர் நடந்தது கூடி சீக்கிரம் அதுக்கான விடை தெரியணும், யார் பண்ணதுன்னு தெரியணும், எல்லாமே வெளியே வரணும். ஃபர்ஸ்ட் இது வெளியே வந்தா மட்டும்தான் மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும், மக்களும் புரிஞ்சுப்பாங்க, அது உண்மையாகவே இருக்கும். ஓகேங்களா? அதனால வந்து சீக்கிரம் இதுக்கான முடிவுகள் வரணும்னு நம்புறோம். விஜய்னாக்கு நாங்கள் எல்லாருமே சப்போர்ட்டா இருப்போம், மக்கள் சப்போர்ட்டா இருப்பாங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.